மிதுன் ராசிக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமா எந்த அளவுக்கு இறங்கி ஒருத்தவங்க வேலை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கடினமா இறங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில என்னதான் இவர்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரிச்சு எல்லா பிறனாலும் இவர்களுக்கான அந்த ஒரு லாபம் இவர்களுக்கான அந்த முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில பெருசா நடந்ததே கிடையாதுங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க ரொம்ப தைரியமா வாழ்க்கையில முன்னேறணும் கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையை முன்னேறின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப எப்படி சொல்றாங்க வாழ்க்கையில தேவையான விஷயங்கள் எல்லாருமே என்னதுன்னு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க ஆனா என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லா விஷயத்திலையுமே ரொம்ப கௌரவமா கவனமா வச்சு எல்லாத்துமே முடிஞ்ச அளவுக்கு சரியா பண்ணாலும் இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் என்பது சரியில்லைங்க மெதுன்ராசினுடைய வாழ்க்கையில கூட இருக்கிற நபர்களாலே வாழ்க்கைய தொலைச்ச நபர்கள் அழிஞ்ச நபர்களாகவே இருக்கிறாங்கன்னு நாங்க சொல்லணும் அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இவங்கள கோத்து விட்டு போயிருவாங்க இவங்களும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க ஏன்னா தன்னுடைய நண்பனாச்சு தனக்கு தெரிஞ்சவங்களாச்சு எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் அவன் என் உறவுன்றது எனக்கு தெரியும் அப்படின்ற போது அவனை நான் எப்படியும் விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில தப்பு செய்யறவங்களை கூட பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க தப்பே செஞ்சாலும் அவங்களுக்காக உறுதுணையாக இருந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது இந்த மிதனராசிக்காரர்கள் தாங்க மிதன் ராசிக்கார்கள் எப்போதுமே யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க அதுதான் இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் இல்லைங்க விட்டு கொடுக்கலன்னா நல்ல விஷயம் தானே அந்த ப்ளஸ் பாயிண்ட் தானே சொல்லுவாங்க நீங்க எப்படி மைனஸ் சொல்றீங்க இவங்களுடைய வாழ்க்கையில நீங்க மத்தவங்களுக்காக போராடியே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதையுமே செய்ய முடியாம போயிடுச்சு அது உண்மைதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நாள் வரைக்கும் யோசிச்சு பாருங்களே நீங்க மத்தவங்களுக்காக போராடிக்கிட்டே இருக்கீங்களே தவிர உங்களுக்கான எந்த ஒரு போராட்டத்தையுமே நீங்க முன் எடுத்து வைக்கல அவங்களுக்காக போராடுறீங்க கஷ்டப்படுறீங்க வேதனைப்படுறீங்க உங்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க எதுவுமே பண்ணல இப்ப வரைக்குமே நீங்க உங்களுடைய போராட்டத்துல தோல்விகளை மட்டும் தான் பார்த்திருக்கீங்க வெற்றி எதுவுமே கண்டுக்கல அம்மா அப்பா சகோதர சகோதரிகள் யாருக்குமே அன்பும் கிடையாது பார்த்தமும் கிடையாது மிதன் ராசிக்காரர்களாலே ஒதுக்க வச்சவங்களா வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில யாரை நம்பணும்னு தெரியல யாரோட நட்பாக இருக்கணும்னு தெரியல குழம்பி போய் வாழ்க்கையே அப்படியே சொல்றாங்க கிற்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த தப்பா தான் இருக்கு பட் என்ன ரியாலிட்டியை சொல்லி ஆகணும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்புணவர்களால ஏமாற்றப்பட்டிருக்கீங்க துரோகங்களை அதிகமா பார்த்திருக்கீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே நிம்மதியை இழந்துட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கு யார் நல்லவங்கன்னு உங்களுக்கு புரிய மடிக்கு யார் நமக்கு தேவையான விஷயத்துல நமக்கு உதவி செய்யறான்றதும் புரியாம நீங்க புரியாத புதிரான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றீங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில மாற்றமே கிடைக்காதான்னு நீங்க காத்திருந்தீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கான மாற்றங்கள் என்பது நடக்கும் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களாகவும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கும் இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்காது அதுதான் இதற்கமான உண்மை உங்க வாழ்க்கையில ராசினுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது பெருசா எதுவுமே நடந்திருக்காது அப்படியே நடக்க வந்தாலும் அதை தடுக்கிறதுக்குனே சில நபர்கள் உங்க வாழ்க்கையில சுத்தி இருந்தால் உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கியிருக்காங்க சொன்னாங்க இது நாள் வரைக்கும் நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில தான் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களுமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில பார்க்க போகிறார்கள் சரி இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களில அமைய போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் இந்த ஒரு பதிவுல தெல தெளிவாக பார்ப்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருப்போம் இதுவரைக்கும் நம்ம செல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கலன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் அப்போ நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் மோட்டோ வந்து கூட இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மிதுன் ராசிக்கார நண்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதை எல்லாம் தெரியுமா உங்க உங்கள் நாள் வரைக்குமே நீங்க கடனாளியாக அழஞ்சீங்கள கடன் சுமையினால கஷ்டப்பட்டீங்கள்ல அப்படிப்பட்ட கடன் சுமை அனைத்தும் நீங்க கூடிய மாற்றம்தான் முதலாவதாக இருக்க போகுது இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கை இவளால் நீங்க மிதன் ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை நீங்க படாத பாடு பட்டீங்க முக்கியமா சில நாட்கள் தூக்கமே இல்லாம கூட தெரிஞ்சிருக்கீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருந்தாலும் தெரியுங்க அது அனைத்தையுமே நீக்கிக்கிட்டு உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடியதாக இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க கடனாளியாக இருந்தீங்க கடனை தீக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க முடியல ஆனா இனி கடன் மொத்தமா நீங்க உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அளிக்கப் போகுது வீட்டுல செல்வம் கலாட்சியம் என்பது உண்டாகும் வீட்டுல எது வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் நீடித்து இருந்தாலும் அந்த செல்வ கஷ்டங்கள் என்பது காணாமல் போகும் வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய நீங்கள் சொந்த வீட்டுக்கு போவீங்க சொந்தமா பைக் வாங்குவீங்க இதுநாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமா எதுவுமே இல்லாம இருந்திருக்கும் அப்படிப்பட்ட அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில நீ சொந்தமாக போகுது இதற்கு முன்பு வரைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது தப்பு பண்ணிட்டேமேன்ற ஒரு விஷயங்கள் உங்களுடைய மனசுல இருந்திருக்கும் அதை தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் மருத்துவ செலவுகள் மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் குறையும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் சரி இல்லை உங்களுக்கும் சரி உடல் சார்ந்த பாதிப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் இருக்கும் அதை நீங்க கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கிட்டீங்க அப்படின்ற போது சரியான ஒரு பாதையில செல்வதாக உங்களுடைய வாழ்க்கையில தோணும் அது மட்டும் இல்லைங்க இந்த நாள் வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் அது உங்களை காயப்படுத்துவதோடு உங்களுடைய குடும்பத்தையும் மிகப்பெரிய அளவுல வருத்தத்துக்கு உள்ளாக்குது அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்குவதற்கு முதல்ல நீங்க உங்களை ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க சரிங்களா உங்களுடைய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் சரி அது உங்களையும் பாதிக்கக்கூடாது உங்களுடைய குடும்பத்தையும் பாதிக்க வண்ணமாக இருக்க வேண்டும் அதுதான் சரியான முடிவாக இருக்கும் சரிங்களா அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்களில் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது கட்டாயம் இதற்கு முன்பு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கண்டபடியா முடிவெடுத்துருவீங்க எப்படி சொல்றதுன்னா அவங்க சொல்லிட்டாங்களா அப்ப கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தன நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீங்க நீக்கணும் சந்தேகம் இது குடும்பத்துல பெரிய வியாதின்னு சொல்லலாங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் மேலும் உங்க கூட நெருக்கமா இருக்கவங்க மேலும் அடிக்கடி உங்களுக்கான சில சந்தைகள் என்பது ஏற்படத்தாங்க செய்யுது இன்னைக்கு வரைக்கும் நீங்க சந்தேகப்படாம இருக்கீங்க அப்படின்னா அதாவது ஆச்சரியம் தான் ஏன்னா மிதன் ராசிக்காரர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வருது அப்படின்னா ரொம்ப சந்தேகப்படுவாங்க சந்தேகம்னா இல்ல இது இப்படி நடந்திருக்குமா இது வேற மாதிரிலாம் நடந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த சந்தேகங்கள் நான் சொல்றேன் சில நபர்கள் சொல்லிடுவாங்க ஏன்னாப்பா கேரக்டர்லாம் சந்தை போடுவோம் பழையவன் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க அப்படி கிடையாது இது கேரக்டருக்கான விஷயம் கிடையாது கிடையாதுங்க இது குணத்துக்கான விஷயமும் கிடையாது இது வந்து வேற மாதிரி நடந்துக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல வருது சரிங்களா சரி மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் திருமணமாகாம கழியாமன்ற ஒரு அந்த சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காம நீங்க தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க இதற்காக நீங்க விதமான முயற்சிகள் எடுத்தும் தோல்விகளை தான் பார்த்திருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவதற்கான யதார்த்தமான காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கப்படுது நீங்க நம்பினவர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் பிறக்கும் நீங்க யார்கிட்ட உதவின்னு கேட்டாலும் உதவிகள் செய்ய ஆரம்பிப்பாங்க புதுமுக நண்பர்கள் மிதன் ராசிகளுடைய வாழ்க்கையில பிறப்பாங்க மிதன் ராசிக்காரர் கூட நெருக்கமா இருப்பாங்க மிதன் ராசிக்காரர்கள் என்ன கேட்டாலும் சரிங்க இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க உங்களுடைய நண்பர்கள் தெரிஞ்சவங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு உதவின்னு கேட்டா போதும் படா உனக்கெல்லாம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி தள்ளி ஒதுக்கி வச்சிருவாங்க புரியுதுங்களா இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க உதவின்னு யாருக்கிட்ட போய் கேட்டாலும் சரி உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க உங்களுக்கான எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான உதவிகளை எல்லோருமே சேர்ந்து பகிர்ந்து செய்ய ஆரம்பிப்பாங்க நீங்க பல நாட்களாக கனவு கண்ட விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகும் தொலைஞ்சு போன வாழ்க்கையை நீங்க திருப்பி எடுத்துக்க முடியும் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகுவதோடு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் வேலையில முன்னேற்றம் இருக்கும் அலுவலக வேலையில நீங்க எதிர்பார்க்காத மாற்றத்தை பார்ப்பீங்க முக்கியமா இதுநாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தொடர்ச்சி தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு ஆனா இது நம்மளே தொடர்ந்துகிட்டே இருக்க அப்படின்ற ஒரு ஒரு வாரத்தை உங்களுடைய மனசுக்குள்ள தீராததாக இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்களும் தீர ஆரம்பிக்கும் மனசுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷப்படுவாங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கைக்காரர் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க அது என்னன்னா இது நாள் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில் இது தீர்லனுதான் சொல்லணும் யதார்த்தமான ஒரு விஷயம் சொல்றேன் அது என்னன்னா இப்ப வரைக்குமே இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச ஒருத்தங்களை காதலிச்சுட்டு விட்டுட்டுமே அப்படின்ற ஒரு